புடலங்காய் பொரியல் பண்ண போகிறோம். இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக உடம்புக்கு ரொம்பவே நல்லது எல்லாருக்கும். இது வந்து பாசிப்பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணி பாருங்கள். இது வந்து கட் பண்ணுறது இந்த மாதிரி கட் பண்ணால் நல்லாவும் வேகும். ஸ்கொயராக கட் பண்ணுறதை விட இது மாதிரி நீளமாக கட் பண்ணி ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா வேகிறதும் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு இதை நம்ம கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து இப்போ பொரியல் பண்ணலாம். புடலங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம். இப்போ புடலங்காவை வந்து இப்படி இந்த அழகாக இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா சீக்கிரமாக வேணுன்றதால இந்த மாதிரி மெலிசு மெலிசாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரே ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டு இது செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சம், ஒரு எதுக்குமே பொரியலுக்கெல்லாம் எண்ணெய் அதிகமாக தேவையில்லை. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், இல்லை ஆக்சுவலாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போதும் இதுக்கு. போட்டுட்டு கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டாச்சு. 2 மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம், வரமிளகா. இதுக்கு கண்டிப்பாக மஞ்சள் பொடி போட்டால் தான் புடலங்காய் பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். மஞ்சள் பொடி கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது செவந்துடுச்சு. கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு ஒரே ஒரு டைம் நல்லா வதக்கிட்டு இதை வந்து ஒரு நல்லா நைஸாக வேகணுன்றது இல்லை, கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் ஒரு எதனா தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா மாவு மாதிரி வேகணுன்றது இல்லை, ஓரளவுக்கு இது பாதி அளவுக்கு வெந்தாக்க போதும், வேக விடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெந்தாக்க போதும். இது வந்து அப்படியே உடையுதுயா போதும். இந்த அளவுக்கு வெந்தாக்க நைஸ் ஆகணுன்றது இல்லை. இப்போ வந்து நம்ம இந்த புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை சேர்த்துடலாம். 2 பேருக்கு உண்டான பொரியல் இது. நல்லா கலக்கி கொடுத்துட்டு பாருங்கள், பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு வந்திருந்தாக்க போதும். பாசிப்பருப்பு கண்ணுக்கு தெரியணும், குழ குழான்னு ஆகக்கூடாது இது. இப்போ புடலங்காவை சேர்த்துட்டு கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
போட்டுட்டு இப்போ திரும்பவும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வைக்கணும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம் ஒரு 2 நிமிஷம். புடலங்காய் பொரியல் அழகாக வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், அந்த மாதிரி பாசி பயிரை வந்து பாசி பருப்பை நல்லா மாவாக வேகாத விட்டதுனாலேயே பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. அதனால தான் அப்போ வந்து பாதியிலே வெந்த அப்புறம் காயை போட்டாச்சு. இப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் கசூரி மேத்தி லைட்டாக பாருங்கள், கசூரி மேத்தி இதுக்கு லைட்டாக போட்டுட்டு பொரியலுக்கு எல்லாமே போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இது ஸ்மெல்லு. கசூரி மேத்தி கொஞ்சம் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சம் நல்லா தேங்காய் பூ போடலாம் இதுக்கு. நல்லா சூப்பரான ஒரு வாசனை வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேங்காய் துருவல் போட்டாச்சு. தேங்காய் பூ போட இது பாசி பருப்பு, தேங்காய், கசூரி மேத்தி எல்லாம் சேர்ந்து அருமையான ஒரு புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது புடலங்காய் பொரியல் எல்லாருமே செய்கிறதா இருந்தால் கூட பாருங்கள், இது வந்து வெங்காயமே போடாமல் கூட சரியான டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டுட்டு கசூரி மேத்தி போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. புடலங்காவோடு சேரும்போது இன்னும் டேஸ்ட், அது ஒரு இனிப்பு சுவை. புடலங்காவும் கொஞ்சம் இனிப்பு சுவை தான். இப்போ வந்து இந்த பாசிப்பருப்புலேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்குது. ரெண்டும் சேரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம இதை வந்து கசூரி மேத்தியும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு செய்யும்போது இது வந்து ரொம்பவே சூப்பரான சுவையாக இருக்கும். இதே இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. புடலங்காய் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு தேவையான ஒரு நார்ச்சத்துலாம் நிறைய இருக்குது. இது வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அது இது நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்குற வரைக்கும் thanks for வாட்சிங்.